பிரான்ஸ் காசா பாலஸ்தீனர்களை வரவேற்காது- வெளிவிகார அமைச்சர். ஒரு இருபத்தைந்து வயது காசா மாணவியால் ஏற்பட்ட யூத விரோத சமூக ஊடக பதிவுகள் தொடர்பான விவகாரம் தெளிவாக விசாரிக்கப்படும் வரை புதிய பாலஸ்தீனர்களை காசா பகுதியிலிருந்து பிரான்சு வரவேற்காது என வெளிவிகார அமைச்சர் ஜோன் நோயல் பரோ ஜான் நோயல் பராத் தெரிவித்துள்ளார். நடந்தது என்ன? நூர் அத்தல்லாஹ் என்ற மாணவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினொன்று அன்று பிரான்சுக்கு வந்தார். அவர் சயின்சஸ் போ லில் எனும் உயர்கல்வி நிறுவனத்தில் சேர திட்டமிடப்பட்டிருந்தார். ஆனால் இந்த மாணவி சமூக ஊடகங்களில் யூதர்களை கொல்ல அழைப்பு விடுக்கும் பதிவுகளை மேற்கொண்டுள்ளார். இந்த பதிவுகளை பிரஸ்பனைகளின் பின்னர் அழித்திருந்தாலும் அவை மீளக் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனால் அவர் கல்வி நிறுவனத்திலிருந்து நீக்கப்பட்டார். அதிகாரப்பூர்வ நீதிமன்ற விசாரணை பயங்கரவாதத்தை புகழ்தல், மனிதநேய எதிரான குற்றங்களை புகழ்தல் போன்ற குற்றங்களிற்காக ஆரம்பிக்கப்பட்டது. நிர்வாக விசாரணையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த மாணவியை பிரான்சில் வரவேற்க வழிவகுத்த கண்காணிப்பு பிழைகள் குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்படும். அந்த வரம்புகள் திருத்தப்படுவதாகவும் இனி யாரும் காசாவிலிருந்து வர முடியாது எனவும் வெளிவிவகார அமைச்சர் ஜான் நோயல் பரோ தெரிவித்துள்ளார். பிரான்சுக்குள் வந்த அனைத்து காசா அகதிகளும் மீண்டும் சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். இந்த மாணவி பிரான்சில் தங்கவே கூடாது. ஆனால் போரில் சிக்கிய காசாவுக்கு திருப்பி அனுப்பலாமா என்பதில் இன்னும் தீர்வு இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவியின் சமூக ஊடகக் கருத்துக்கள் உண்மை என உறுதி செய்யப்பட்டது. அந்த மாணவி ஜெருசலேமில் உள்ள பிரான்ஸ் தூதரகத்தின் பரிந்துரை மூலம் இந்த பயிற்சி திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருந்தார். காசா மாணவர்களுக்கு கல்வி வாய்ப்பு வழங்கும் என்பது ஒரு வருடத்தின் முந்தைய திட்டம். பிரான்சில் வரவேற்கப்படும் நபர்களின் பின்புலம் பற்றி நிரந்தர கண்காணிப்பு அவசியம். பிழைகள் ஏற்பட்டால் அதற்கான நடவடிக்கைகள் நிச்சயமாக இருக்க வேண்டும் என பிரதமர் பிரோன்சுவா பைரு தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் பிரான்சு காசா இடையிலான அகதிகள் வரவேற்பு, அரசியல் மற்றும் சமூக ஊடகங்களில் காணப்படும் வெறுப்புப் பேச்சின் தாக்கம் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது.